ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Devotee Nation நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பெயர்ச்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பெயர்ச்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார். நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய 4ஆம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 28 பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது 12 ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து 2024 எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த 2024 ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடி டிசம்பர் 28 2023 வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் 9ஆம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 2024 வருஷம், அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். kanni rasi. kanni rasi நண்பர்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இந்த மாதம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது ஆரோக்கிய கேட்டை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இந்த ஆரோக்கிய கேடு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வையில் வராரு. குரு உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த 7ஆம் இடத்த அதிபதி பாதகாதிபதி தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் சுகஸ்தானாதிபதியும் கூட. இந்த சுகஸ்தானாதிபதியின் பார்வையில் சுகஸ்தானத்தில் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது பூமி தொடர்பான குழப்பத்திற்கு நிவர்த்தியை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக உங்கள் ஆத்துக்கார்ட்டையோ உங்கள் மனைவி கிட்டேயோ உங்கள் மாமி கிட்டேயோ நீங்கள் கேட்டுருப்பேள், ஏம்மா நம்ம வந்து இந்த மாதம் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு இடம் வாங்கலாமா வீடு வாங்கலாமா இப்படின்லாம் கேட்டுருப்பேள். இந்த ஆசை, நில ஆசை பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஜனவரி மாதத்தில் தை மாதம் பிறந்து பொங்கல் முடிஞ்சு 3 நாள், 15, 16, 17 இந்த 3 நாள் விட்டுருங்க. 18ஆம் தேதி அஷ்டமி நவமி வருது, பரணி கார்த்திகை. அது முடிஞ்சதுக்கப்புறம் 19, 20ஆம் தேதியிலேருந்து நீங்கள் நிலம் வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ நல்ல வாய்ப்பு இருக்குது. 21ஆம் தேதி அமோகமான முகூர்த்த நாள். அன்றைக்கி நீங்கள் கிரகப்பிரவேசம் வச்சுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய பூமி ஆசை நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா, என்னோட பொண்ணு வந்து பிடிவாதம் முடிச்சுன்னு தன்னோட கணவரை வந்து வேண்டான்னு சொல்கிறா சார், என்னோடய மாப்பிள்ளையை வேண்டான்னு சொல்லிட்டா. அவள் 2 பேரும் கோர்ட்டில் போயிட்டு கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கா. வக்கீல் 2 பேரும், அந்த வக்கீலும் சரி எங்கள் வக்கீலும் சரி, அவளுக்குள்ளே கூட்டணி அமைச்சுண்டு என் குழந்தைகளோட கல்யாண வாழ்க்கையை கெடுக்கிறா சார் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, கோர்ட்டில் டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட உங்கள் குழந்தைகள் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னென்னா, இயற்கை கடவுள் நினச்சிட்டான்னா கோர்ட்டு சொன்னால் கூட மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் கன்னிராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் திருமணமானவர்களுக்கு ஆரோக்கியம், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நாலாம் பார்வையாக செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கும் சரி உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சரி இடுப்பு பகுதியில் பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதும் உங்களுக்கு பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வருவதும் அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால. பரிவர்த்தனா யோகம், குரு செவ்வாய் இடப்பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் வழக்குகளாகட்டும் ஆரோக்கியமாகட்டும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்த ஆண் பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்கள் சார்ந்த உங்கள் துறை சார்ந்த விஷயங்களில் பெரிய சாதனைகள் செய்வதற்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால தன வருமானம் அபரிமிதமான வருமானத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பிராயச்சித்தம் கன்னிராசியில் பிறந்தவாளுக்கு பரிகாரம் பிராயச்சித்தம் பிரார்த்தனை என்ன பண்ணினா எங்களுக்கு பிரார்த்தனை செல்லுபடியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தட்சிணாமூர்த்தி பகவானை வணங்குங்கள். நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானையும் செவ்வாய் பகவானையும் இணைந்து வணங்குங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த கன்னிராசியில் இருக்கிறவா உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான சனியின் கலரை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க இந்த மாதம் மட்டும். பொதுவாக நீல கலர் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதம் மட்டும் குரு செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக மஞ்சள் கலரை, மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தி காரிய வெற்றியை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள் வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.